உலக இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பின் நல்வாழ்த்துக்கள். அன்பானவர்களே, இந்த நாளின் தியானத்திற்கு ஆதாரமாக அப்போஸ்தலர் நடபடிகள் மூன்றாவது அதிகாரத்தின் ஆறாவது வசனத்தை நான் வாசிக்கின்றேன். அப்பொழுது பேதுரு, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று சொன்னான். பேதுருவும் யோவானும் தேவ ஆலயத்திற்கு தினமும் போய் ஜெபிப்பதை பழக்கமாக வைத்திருந்தார்கள். ஒரு காலத்துல இந்த பேதுருவையும் யோவானையும் இயேசு கெத்செமனே தோட்டத்திற்கு ஜெபிக்கும்படியாக அழைத்து கொண்டு போனார். ஆனால் இவர்களால் ஜெபிக்க முடியவில்லை. தூங்கிக் கொண்டு தான் இருந்தார்கள். ஜெபத்தின் முக்கியத்துவத்தையும் சாத்தானுடைய தாக்குதலையும் இயேசு கிறிஸ்து தெளிவாக சொல்லி இருந்தும் கூட அவர்களால் ஜெபிக்க முடியவில்லை. ஒரு மணி நேரமாவது விழித்திருந்து ஜெபிக்க கூடாதா என்று இயேசு தன்னுடைய ஆதங்கத்தை அங்கு வெளிப்படுத்துகிறதை கவனியுங்கள். ஆனால் பெந்தேகோஸ்தே நாளிலே பரிசுத்த ஆவியானவர் பேதுருவின் மேலே இறங்கின போது அவன் அந்நிய பாஷையை பேசுகிற மனிதனாக மட்டுமல்ல, தேவனுடைய வார்த்தையை வல்லமையாக பிரசங்கிக்கிற பிரசங்கியாராக மட்டுமல்ல, ஜனங்களுக்கு ஏற்றபடி நல்ல ஆலோசனைகளை சொல்லுகிற ஆலோசகராக மட்டுமல்ல, ஒரு ஜெப வீரனாகவும் இந்த பேதுருவும் யோவானும் மாறிவிட்டார்கள். பாருங்க, எப்படி தினமும் சாப்பிடுகிறார்களோ அதை போலவே தினமும் தேவாலயத்துல வந்து ஜெபிக்கிறதை அவர்கள் பழக்கமாக கொண்டிருந்தார்கள். அப்படி அவர்கள் தேவ ஆலயத்துக்கு வந்தபோது ஒரு சப்பானியை அவர்கள் பார்த்தார்கள். பிச்சை கேட்கும்படியாக தேவ ஆலயத்தின் வாசல் அண்டையில அந்த சப்பானி தினமும் உட்கார்ந்து கொண்டிருப்பான். தேவ ஆலயத்துல பிரவேசிக்க போகிற பேதுருவையும் யோவானையும் அந்த பிச்சைக்காரன் பார்த்து பிச்சை கேட்டான். பிச்சை கேட்ட போது பேதுரு சொன்ன காரியம், வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை என்பதுதான். உண்மையாகவே பேதுருவினிடத்தில் வெள்ளியும் பொன்னும் இல்லையா? இயேசு கிறிஸ்து என் பின்னே வா என்று சொன்னபோது படகையும் வலையையும் விட்டுவிட்டு இயேசுவின் பின்னே வந்தவன். தன்னுடைய குருவானவர் தனக்கென்று எதையும் வைத்து கொள்ளவில்லை, அதை கண்ணார கண்டவன். ஆகவே அவனும் தனக்கென்று எதையும் வைத்து கொள்ளவில்லை. பெந்தேகோஸ்தே நாளிலே அவனுடைய பிரசங்கத்தை கேட்டு மூணாயிரம் பேர் ஞானஸ்தானம் பெற்று சபையில சேர்க்கப்பட்டார்களாம். இந்த மூணாயிரம் பேரும் காணிக்கை கொடுத்தது மட்டும் அல்ல, தங்களுடைய காணியாட்சிகளையும் தங்களுடைய ஆஸ்திகளையும் விற்று தேவாலயத்துக்கு கொண்டு வந்து வைத்து விட்டார்கள். பாருங்க, எவ்வளவு வெள்ளி, எவ்வளவு பொன், எவ்வளவு பணம் அந்த தேவாலயத்துல நிறைந்து இருக்கும் என்பதை கவனியுங்கள். ஆனால் இந்த வெள்ளியையும் பொன்னையும் பணத்தையும் பார்த்த பேதுரு அதன் மேல மனதை வைக்கவே இல்லை. அவைகளில் இருந்து தனக்கென்று எதையுமே எடுத்து கொள்ளவில்லை. ஏனெனில் அவனுடைய நோக்கம் பொன் பொருளை சம்பாதிப்பது அல்ல, பணத்தை சம்பாதிப்பது அல்ல. அவனுடைய ஒரே நோக்கம் தேவனுக்கென்று மக்களை ஆதாயப்படுத்த வேண்டும், சுவிசேஷத்தை எங்கும் பிரசங்கிக்க வேண்டும், பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் ஜனங்களை விடுதலையாக்க வேண்டும் என்பதுதான் அவனுடைய பிரதான நோக்கமாக இருந்தது. ஆகவே தனக்கென்று ஒரு ரூபாயை கூட அவன் எடுத்து வைத்து கொள்ளவில்லை. ஆகவேதான் தைரியமாக சொன்னான், வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை என்று சொல்லி. எல்லாம் இருந்தும் கூட ஒரு கொஞ்ச பணத்தை ஆகிலும் அவன் தனக்காக எடுத்து வைத்து கொள்ளவே இல்லை. ஒருவேளை அவனிடத்தில் பணம் இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் விலையேற பெற்ற இன்னொன்று அந்த பேதுருவினிடத்துல காணப்பட்டது. என்னது? இயேசு கிறிஸ்துவின் நாமம், இயேசு கிறிஸ்துவின் வல்லமை. இன்றைக்கு ஊழியர்களிடத்தில வெள்ளியும் பொன்னும் பணமும் உண்டு. ஆனால் இயேசுவின் நாமமும் இயேசுவின் வல்லமையும் இல்லாமல் போய்விட்டது. துரதிர்ஷ்டமானது. எவ்வளவு வேண்டுமானாலும் பணம் இருக்கிறது. தங்களுடைய பணத்தை வங்கிகளில வைத்திருக்கிறார்கள். அளவுக்கு அதிகமான பணம் இருக்கிறது. ஆனாலும் கூட எங்களுக்கு போதுமான பணம் இருக்கிறது, வேண்டாம் என்று சொல்ல ஒருவருக்கும் மனமில்லை. அன்றைக்கு மோசே ஆசாரிப்பு கூடாரத்தை கட்டும்படிக்கு காணிக்கை கொண்டு வரும்படிக்கு மக்களுக்கு கட்டளை கொடுத்தான். அதிகமான காணிக்கை வந்தபோது மோசே மீண்டுமாய் ஒரு காரியத்தை சொல்லுகிறார். நீங்க காணிக்கை கொண்டு வரக்கூடாது, வைக்கிறதற்கு இடமில்லை. தேவனுடைய ஆசாரிப்பு கூடாரத்தை கட்டுகிற அளவுக்கு போதுமான அளவுக்கு பணம் இருக்கிறது. ஆகவே இனி யாரும் காணிக்கைகளை கொண்டு வர வேண்டாம் என்று எல்லாருக்கும் அறிவிப்பு கொடுத்தான். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு அறிவிப்பு எந்த ஊழிய ஸ்தாபனத்தில் இருந்தும் கண்டிப்பாக வரவே செய்யாது. இந்த திட்டத்துக்கான பணம் எங்களிடத்தில் வந்துவிட்டது, எங்களுக்கு சேர்ந்து விட்டது, ஆகவே இனி இந்த திட்டத்திற்காக நீங்கள் பணம் கொடுக்க வேண்டாம் என்று யாருமே அறிவிப்பு கொடுக்க மாட்டார்கள். எவ்வளவு வந்தாலும் இல்லை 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 என்று பஞ்சப்பாட்டை பாடிக்கொண்டுதான் இன்றைய ஊழிக்காரர்கள் காணப்படுவார்கள். பணம் அவர்களிடத்தில் உண்டு, ஆனால் தேவனுடைய வல்லமை, தேவனுடைய அபிஷேகம் இன்றைக்கு வெளிப்படாமல் போய்விட்டது. ஒருவேளை பணத்தை அந்த பிச்சைக்காரனுக்கு பேதுரு கொடுத்திருந்தால் அந்த பிச்சைக்காரன் தினமும் மீண்டும் மீண்டும் அந்த தேவாலயத்தின் வாசலிலே பிச்சை தான் எடுத்துக்கொண்டு இருந்திருப்பார். ஆனால் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை கொண்டு இயேசுவின் வல்லமையினால பேதுரு அந்த மனிதனுடைய வாழ்க்கையையே மாற்றிவிட்டார். தன்னுடைய வலது கையினால அந்த சப்பானியை பிடித்து பேதுரு தூக்கிவிட்டதை கவனியுங்கள். இன்றைக்கு பணத்தை வாங்குகிற ஊழிக்காரர்கள் கீழான நிலையில தேவ சமாதானம் இல்லாமல் இருக்கிற மக்களை தூக்கி விடுகிற பெரிய ஊழியத்தை இழந்து நிற்கிறார்கள். இந்த பேதுரு வலது கையினால அவனை பிடித்த உடனே பேதுருவுக்குள்ளாக இருந்த வல்லமை அந்த சப்பானிக்குள்ளாக கடந்து போனது. கால்களும் கரடுகளும் பெலன் கொண்டது என்று எழுதப்பட்டிருக்கிறது. வாழ்க்கையில் ஒரு முறை கூட அவன் எழுந்து நின்றதே கிடையாது. ஆனால் இப்பொழுது குதித்து எழுகிறதை பாருங்கள், நின்று பார்க்கிறதை பாருங்கள், நடக்கிறதை பாருங்கள், நடந்து குதிக்கிறதை பாருங்கள். தேவனை துதிக்கிறான். துதிக்கிறது மட்டுமல்ல, பேதுருவோடு கூட அவனும் தேவ ஆலயத்திற்குள் தேவனுடைய பிள்ளையாக மாறி பிரவேசிக்கின்றான். அன்பானவர்களே, ஒருவேளை நான் ஏழை ஊழியனாக இருக்கிறேன், கிராமத்துல நான் ஊழியம் செய்கிறேன், எனக்கு தேவையான பணம் எனக்கு கிடைப்பது இல்லை, எனக்கு மிகவும் கஷ்டமாக இருக்கிறது என்று நீங்கள் ஒருவேளை சொல்லலாம். அதை குறித்து நீங்கள் கவலைப்படவே வேண்டாம். நீங்கள் உங்களோடு கூட ஒரு திரள் கூட்டத்தை தேவனுக்கென்று ஆயத்தப்படுத்தி தேவ சமூகத்துக்கு கொண்டு போங்கள். அதுதான் தேவனுக்கு பிரியமான ஒரு காரியம். இரண்டு பேதுரு இரண்டாவது அதிகாரத்தின் பதினான்கு மற்றும் பதினைந்தாவது வசனத்தை நான் வாசிக்கின்றேன். விபச்சார மயக்கத்தால் நிறைந்தவர்களும் பாவத்தை விட்டு ஓயாதவைகளுமாய் இருக்கிற கண்களை உடையவர்கள், உறுதி இல்லாத ஆத்துமாக்களை தந்திரமாய் பிடித்து பொருளாசைகளில் பழகின இருதயத்தை உடைய சாபத்தின் பிள்ளைகள், செம்மையான வழியை விட்டு தப்பி நடந்து பேயோரின் குமாரனாகிய பிலேயாமின் வழியை பின்பற்றினவர்கள், அவர்கள் அநீதத்தின் கூலியை விரும்பினவர்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இங்க பாருங்க, பொருள் ஆசைகளில் பழகின இருதயத்தை உடைய சாபத்தின் பிள்ளைகள் என்று இங்க ஊழியம் செய்கிற பிள்ளைகளை குறித்து தான் பேதுரு எழுதுகிறார். வெள்ளியின் மேலும் பொன்னின் மேலும் கொஞ்சம் கூட மனதை வைக்காத பேதுரு எவ்வளவு தைரியமாக இந்த காரியத்தை எழுதுகிறார் என்பதை பாருங்கள். ஆத்துமாக்களை மீட்பதையே நோக்கமாக நினைக்க வேண்டும். அந்த நோக்கத்தை விட்டுவிட்டு பொருட்களை சேர்ப்பதையே நோக்கமாக கொண்டிருக்கிற இருதயம் உள்ளவர்கள் சாபத்தின் பிள்ளைகள். இந்த பொருளாசை பிலேயாமுக்குள்ளாக இருந்தபடினால செம்மையான வழியை விட்டு விட்டான் என்று வேதம் சொல்லுகிறது. அதாவது தேவன் நியமித்த பாதையை, தேவன் கொடுத்த ஊழியத்தை அவன் விட்டுவிட்டு தன்னுடைய சுய இஷ்டத்தின்படியாக அவன் ஏதோ ஒரு ஊழியத்தை செய்தான். எதற்காக இந்த ஊழியத்தை செய்தான்? ஆத்துமாக்களை ஆதாயம் செய்ய ஆதாயம் செய்ய வேண்டும் என்பதற்காக அல்ல, அநீதத்தினால் வருகிறதான கூலியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக. நாம் வயிற்றுக்காக எதையும் செய்யக்கூடாது. வாழ்வு கொடுத்த தேவனுக்காக எல்லாவற்றையும் நாம் செய்கிற பிள்ளைகளாக நாம் மாற வேண்டும். கிறிஸ்தவர்கள் என்பவர்கள் தங்களுக்கு உரியதை அல்ல, பிறருக்கு உரியவைகளையே தேட வேண்டும் என்று வேதம் நமக்கு போதித்து காட்டுகிறது. இந்த பூமிக்கு உரியவைகளை நாம் தேடக்கூடாது. நித்தியத்துக்கு உரியவைகளின் மேலே நம்முடைய கண்கள் பதிக்கப்பட வேண்டும். அதற்காகத்தான் ஓட வேண்டும், அதற்காகத்தான் பிரயாசப்பட வேண்டும், அதற்காகவே எல்லாவற்றையும் நாம் செய்ய வேண்டும். இங்கு பிலிப்பு சபையாருக்கு பவுல் பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் மூன்றாவது அதிகாரத்தின் பத்தொன்பது மற்றும் இருபதாவது வசனத்தில் ஒரு காரியத்தை எழுதுகிறார். அவர்களுடைய முடிவு அழிவு, அவர்களுடைய தேவன் வயிறு, அவர்களுடைய மகிமை அவர்களுடைய லட்சையே. அவைகள் பூமிக்கு அடுத்தவைகளை சிந்திக்கிறார்கள். நன்றாக கவனியுங்கள். அழிவுக்கு நேராக போகிறவர்கள், தங்களுடைய வயிற்றையே தேவனாக எண்ணுகிறவர்கள், லட்சையை மகிமையாக எண்ணுகிறவர்கள் பூமிக்கு உரியவைகளை மட்டுமே சிந்திப்பார்கள், பூமிக்கு உரியவைகளை மட்டுமே தேடுவார்கள், அதற்காக மட்டுமே பிரயாசப்படுவார்கள். ஆனால் அடுத்த வசனத்துல பவுல் சொல்லுகிறதை பாருங்கள். நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது, அங்கே இருந்து கர்த்தராய் இருக்கிற இயேசு கிறிஸ்து என்னும் இரட்சகர் வர எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய குடியிருப்பு பரலோகத்தில் இருக்கிறது. அந்த இடத்திற்கு போவதற்கு நம்மை அழைத்து கொண்டு போகும்படியாக இயேசு கிறிஸ்து வருவார். அதை எதிர்பார்த்து இருக்க வேண்டும். இந்த பூமியில பொன்னையும் பொருட்களையும் சேர்த்து வைத்து கொள்ளக்கூடாது. அந்த பரலோகத்துல தேவன் நமக்காக வைத்திருக்கிற அந்த இடத்தை சுதந்திரித்துக் கொள்ளுகிறதற்கு நாம் ஊழியம் செய்ய வேண்டும், நாம் பிரயாசப்பட வேண்டும், நாம் எல்லா காரியத்தையும் செய்ய வேண்டும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்முடைய நோக்கம், நம்முடைய எண்ணம் சரியானதாக இருக்குமே ஆனால் நாம் போகிற பாதையும் சரியானதாகவே இருக்கும். நோக்கம் தவறாக இருக்குமே ஆனால் நாம் போகிற பாதையும் கூட தவறான பாதையாகத்தான் இருக்கும். கேயாசி என்று சொல்லக்கூடியதான ஒரு மனிதனை குறித்து வேதம் சொல்லுகிறது. அவன் எலிசா என்று சொல்லுகிறதான தேவனுடைய மனிதனோடு கூட ஊழியம் செய்கிறவனாக காணப்பட்டான் என்பது உண்மைதான். ஆனால் அவனுக்குள்ளாக வல்லமை இல்லாமலேயே போய்விட்டது. அவனால எதையுமே செய்ய முடியவில்லை. எலிசா சொல்லுகிறார், உன் கோலை எடுத்துக்கொண்டு அந்த பிள்ளையின் மேல வை. கோலை எடுத்துக்கொண்டு போனார். அந்த பிள்ளையின் மேல கோலை வைத்தார். மூச்சு வரல, ஒன்னும் வரல. ஏன்னா வல்லமை கிடையாது. அந்த வல்லமையை அவன் இழந்து போய்விட்டான். எதனால் இழந்து போய்விட்டான்? உலகத்துக்கு உரியவைகளை தேடினபடினால அவன் அதை இழந்து போய்விட்டான். இரண்டு ராஜாக்களின் புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஆறு வசனங்கள் வரைக்கும் பாருங்கள். தேவனுடைய மனுஷனாகிய எலிசா இந்த நாகமான் கொடுத்தவைகளை வேண்டாம் என்று சொல்லி விட்டு விட்டான். ஆனால் இந்த கேயாசியோ நாகமானுக்கு பின்னாலே ஓடி போய் நான் ஏதாகிலும் அவனுடைய கையில வாங்குவேன் என்று சொல்லி பிரயாசப்படுகிறதை பாருங்கள். வெள்ளியையும் பொன்னையும் மாற்று வஸ்திரங்களையும் வாங்கி கொண்டு வந்தவன் வீட்டில மறைத்து வைத்து அந்த மனுஷரை அனுப்பிவிட்டானாம். உடனே ஒன்றுமே தெரியாத நீதிமானை போல எலிசாவுக்கு முன்பாக இந்த கேயாசி போய் நிற்கிறார். கேயாசியே, நீ எங்கே இருந்து வந்தாய் என்று எலிசா கேட்டபோது இங்கே கேயாசி சொல்லுகிறான், உமது அடியான் எங்குமே போகவில்லை. எவ்வளவு பெரிய பொய் சொல்லுகிறார் என்பதை பாருங்கள். தேவனுடைய மனுஷனாகிய எலிசா ஒவ்வொரு காரியத்தையும் நுணுக்கமாக அறிந்து கொள்ளக்கூடியவர் என்பதை அறிந்திருந்தும் கூட இந்த கேயாசி இந்த எலிசாவின் இடத்துல பொய் சொல்லுகிறதை பாருங்க. நான் எங்குமே போகல, எதையுமே வாங்கல. உடனே எலிசா கடிந்து கொள்ளுகிறார். பணத்தை வாங்குகிறதற்கும் வஸ்திரங்களையும் ஒலிவு தோப்புகளையும் திராட்சை தோட்டங்களையும் ஆடு மாடுகளையும் வேலைக்காரரையும் வேலைக்காரிகளையும் வாங்குகிறதற்கு இது காலமா என்று கடிந்து கொள்ளுகிறார். தேவனுடைய பிள்ளைகள் காலத்தை அறிந்து கொள்ள வேண்டியது அவசியம். இது என்ன காலம்? ஜனங்களை ரட்சிப்புக்குள்ளாக நடத்துகிற ஒரு காலம். சுவிசேஷத்தை தீவிரமாக பிரசங்கிக்க வேண்டிய ஒரு காலம். கடைசி நாட்களில் பெரிய அறுவடை காண வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஓட வேண்டிய ஒரு காலம். ஆனால் இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகள் அதை அறிந்து கொள்ளாமல் பணத்தையே பெரிதாக நினைத்து அதையே சேர்த்து வைக்கிறார்கள் பொக்கிஷமாக. அந்த பொக்கிஷத்தை பூச்சிகள் அரித்துவிடும் என்பதை அவர்கள் அறிந்திருக்கிறார்களோ இல்லையோ என்பது எனக்கு தெரியாது. ஊழிக்காரர்கள் என்று சொன்னால் ஏழைகளாக ஒன்றுமில்லாதவர்களாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. தேவன் கொடுப்பார். ஆனால் அதையே பிரதான நோக்கமாக கொண்டு செயல்படக்கூடாது. உங்களுடைய நோக்கம் தேவனுக்கு உரியதாக இருக்கட்டும். நீங்கள் ஓடிக்கொண்டே இருங்கள். தேவன் நம்முடைய தேவைகளை கண்டிப்பாக கொடுத்தார் கொடுப்பார். ஒரு காலம் அவர் நம்மை வெட்கப்படுத்த விட மாட்டார்.
ஒரு நல்ல மனிதனோடு கூட சேர்ந்து ஊழியம் செய்த பிறகும் கேயாசி சம்பாதித்தது என்ன தெரியுமா? நாகமானின் குஷ்டரோகம் தான். இன்றைக்கு ஊழியத்துக்கென்று அழைக்கப்பட்டவர்கள் வெள்ளியையும் பொன்னையும் இச்சித்து ஏதோ ஒரு சாபத்தை தங்களுக்காக சம்பாதித்து வைத்து கொண்டவர்களாக இருக்கிறார்கள். பிரியமானவர்களே, மற்றவர்களிடத்திலிருந்து பொருளை வாங்குகிறதற்காக அல்ல, மற்றவர்களுடைய வாழ்க்கையை மாற்றி தேவனோடு மற்றவர்களை இணைக்கிறதற்காக தான் கடவுள் நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார். பவுல் தன்னுடைய வாழ்க்கையிலிருந்து ஒரு காரியத்தை சொல்லுகிறதை கவனியுங்கள். ஒன்னு கொரிந்தியருக்கு எழுதின நிருபம் ஒன்பதாவது அதிகாரம் பதினான்கு மற்றும் பதினைந்தாவது வசனத்தை பாருங்கள். அந்தபடியே சுவிசேஷத்தை அறிவிக்கிறவர்களுக்கு சுவிசேஷத்தினாலே பிழைப்பு உண்டாக வேண்டும் என்று கர்த்தரும் கட்டளையிட்டிருக்கிறார். அப்படி இருந்தும் நான் இவைகளில் ஒன்றையும் அனுபவிக்கவில்லை. இங்கு பவுல் சொல்லுகிறதை பாருங்க. சுவிசேஷத்தை அறிக்கிற அறிவிக்கிறவர்களுக்கு சுவிசேஷத்தினால தேவைகள் சந்திக்கப்பட வேண்டும் என்பது கடவுளுடைய கட்டளை. அப்படி இருந்தும், கடவுளே கட்டளை கொடுத்திருந்தும் இந்த பூமிக்குரியவைகளில் ஒன்றையும் நான் அனுபவிக்கவில்லை, இச்சிக்கவில்லை, எடுத்துக்கொள்ளவில்லை என்று எல்லாருக்கும் முன்பாக அவர் தெளிவாக சொல்லுகிறதை பாருங்கள். அப்போஸ்தல நடபடிகள் இருபதாவது அதிகாரத்தின் முப்பத்தி மூன்றாவது வசனத்துல பவுல் எபேசு சபையாருக்கு முன்பதாக ஒரு காரியத்தை சொல்லுகிறார். ஒருவனுடைய வெள்ளியை ஆகிலும் பொன்னை ஆகிலும் வஸ்திரத்தை ஆகிலும் நான் இச்சிக்கவில்லை. மக்களுடையதை அல்ல, மக்களையே தேவனுக்காக ஆதாயப்படுத்த வேண்டும். அதற்காக தான் கடவுள் நம்மை அழைத்திருக்கிறார். அதற்காக தான் கடவுள் நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார். பொருளை சேர்ப்பதல்ல, கடவுளுடைய வல்லமையை நம்முடைய வாழ்க்கையில அதிகப்படுத்தி அந்த வல்லமையின் மூலமாக பிறருடைய வாழ்க்கையை நாம் மாற்றிவிட வேண்டும். இந்த பேதுரு பணம் இருந்தும் பணத்தின் மேல மனதை வைக்காமல் தேவனுடைய வல்லமையை பெறுவதையே பிரதானமாக நினைத்திருந்தார். ஆகவேதான் அனுதினமும் தேவ சமூகத்துல போய் அவர் ஜெபிக்கும் பழக்கத்தை தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில வைத்திருந்தார். இந்த கடைசி நாட்களில பெரிய அறுவடை நாம் காண வேண்டுமே ஆனால் தேவனுடைய வல்லமை நமக்கு மிகவும் அதிகம் தேவை. இந்த வல்லமையை நாம் எப்படி பெற்றுக்கொள்ள முடியும்? சங்கீத புஸ்தகம் அறுபத்தி இரண்டாவது அதிகாரத்தின் பதினோராவது வசனத்துல பார்க்கிறோம். தேவன் ஒரு தரம் விளம்பினார், இரண்டு தரம் கேட்டிருக்கிறேன், வல்லமை தேவனுடையது என்பதே. இந்த வல்லமை தேவனிடத்திலிருந்து மட்டுமே நமக்கு கிடைக்கும். பேதுருவும் யோவானும் அதை அறிந்திருந்தபடியினாலதான் அனுதினமும் தேவ ஆலயத்துல போய் தேவ சமூகத்துல அவர்கள் தரித்து இருந்தார்கள், தேவனுடைய வல்லமையை பெற்றுக்கொள்ளும்படியாக. அதே சங்கீத புஸ்தகம் அறுபத்தி மூன்றாவது அதிகாரத்தின் இரண்டாவது வசனத்துல பார்க்கிறோம், இப்படியே பரிசுத்த ஸ்தலத்தில் உம்மை பார்க்க ஆசையாய் இருந்து உமது வல்லமையையும் உமது மகிமையையும் கண்டேன் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். பரிசுத்த ஸ்தலத்தில் தேவ சமூகத்தில் தேவ பிரசன்னத்தை பார்க்க ஆசையாக இருக்கும் பொழுது, தேவ சமூகத்துல உட்கார ஆசையாக இருக்கும் பொழுது, தேவ சமூகத்தில் காத்திருக்கிற அந்த அனுபவத்தில் ஆசையாக இருக்கும் பொழுது தேவனுடைய வல்லமையையும் அவருடைய மகிமையையும் நம் தனிப்பட்ட வாழ்க்கையில நாம் காண முடியும். தேவனிடத்திலிருந்து தேவ வல்லமையை பெற்றுக்கொண்டு நாம் ஜனங்களை சந்திக்கும் பொழுது பேதுருவை போல சமுதாயத்தில் எழுந்து நிற்க முடியாமல் இருக்கிற அநேகரை நம்முடைய கரத்தினால் தூக்கிவிட முடியும். அவர்களுடைய வாழ்க்கையை மாற்ற முடியும். அவர்களுடைய வாழ்க்கையில பெரிய சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கொண்டு வர முடியும். நம்மோடு கூட அவர்களும் தேவனுடைய பிள்ளைகளாக மாறி தேவாலயத்துக்குள் வரும்படியான ஒரு வாசலை நம்மாலும் திறக்க முடியும். அன்பானவர்களே, தேவன் நம்மை எதற்காக தெரிந்தெடுத்தார் என்ற நோக்கத்தை அறிந்து அதை நிறைவேற்றவே செயல்படுங்கள். உலகத்தில் இருக்கிற எல்லாமே மாயைதான், எல்லாமே அழிந்து போகக்கூடியதுதான். இதை அறிந்தபடியினாலதான் பேதுரு அவைகளின் மேல் தன் கண்களை பதிக்கவில்லை. தேவனுடைய வல்லமையை பெறுவதையே நோக்கமாக கொண்டு ஊழியத்தில் செயல்பட்டார். தேவனுடைய வல்லமையை வெளிப்படுத்துவதையே நோக்கமாக கொண்டு தீவிரமாக ஊழியத்தில் ஓடினார். தேவன் நமக்கு சகாயர், அவர் எல்லாவற்றையும் கொடுப்பார் என்ற நம்பிக்கையோடு நாம் ஊழியத்தில் ஈடுபடும் பொழுது கர்த்தர் நம்முடைய எல்லா தேவைகளையும் கண்டிப்பாக சந்திப்பார். ஆனால் நம்முடைய நோக்கம் சமுதாயத்தில் இயேசு இன்றி இல்லாமல் இருக்கதான ஜனங்களை இயேசுவுக்கு நேராக நடத்த வேண்டும் என்பதாக மட்டுமே இருக்க வேண்டும். கேயாசியை போல, பிலேயாமை போல நாம் வழி தப்பி நடக்கிற பிள்ளைகளாக மாறிவிடக்கூடாது. இந்த உலக ஆஸ்தியின் மேல் கண்களை பதிக்கிற பிள்ளைகளாக மாறிவிடக்கூடாது. பரலோகத்துல நமக்கு நித்திய குடியிருப்பு உண்டு. அந்த இடத்திற்கு நாம் போக வேண்டும். அதற்காக தான் நாம் ஊழியத்தில் இணைந்திருக்கிறோம் என்ற அந்த எண்ணத்தை மறந்து போய்விடக்கூடாது. தேவனுடைய குடியிருப்பு நமக்காக எங்கு வைக்கப்பட்டிருக்கிறதோ அந்த இடத்துக்கு போக வேண்டும். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? இரக்கமுள்ள நல்ல தகப்பனே, நன்றி சொல்லுகிறோம் உம்முடைய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம்பா. இந்த உலக ஆஸ்திகள் மேல் கண்களை பதிக்காமல் உம்முடைய வல்லமையை தரித்து கொண்டு உமக்காக எழும்பி பிரகாசிக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை பாராட்டும். சமுதாயத்தில் நிற்க முடியாமல் பாவத்தின் பிடியிலே சிக்கி தவழ்ந்து கொண்டிருக்கிற அநேகரை உம்முடைய வல்லமையினால தூக்கி நிறுத்துகிற பெலனை கர்த்தர் எங்களுக்கு கட்டளையிடுங்க. அவர்களை உம்முடைய பிள்ளைகளாக மாற்றுகிற கிருபையும் அபிஷேகத்தையும் கர்த்தர் எங்களுக்கு கொடுக்கும்படியாக கெஞ்சுகிறோம். எல்லாவற்றையும் உம்முடைய கரத்துக்குள்ளாக ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.